கொடுவாய் ஸ்ரீ சாய்ராம் நகரில் அடிப்படை வசதி இல்லாமல் அப்பகுதி மக்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். கொடுவாய் பங்கம்பாளையம் சாலையில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் நகரில் பொதுமக்கள் சாலைகள், குடிநீர் வசதி, போக்குவரத்து, சாக்கடை கால்வாய் போன்ற வசதிகள் இல்லாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். ஐநூறுக்கு மேற்பட்ட குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். பல வருடங்களாக குடிநீர், தார் சாலைகள், மின்சாரம், பஸ் போக்குவரத்து, கழிவு கழிவுநீர் கால்வாய் போன்ற வசதிகள் இல்லாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். இரவு நேரங்களில் மின் விளக்கு இல்லாததால் பொதுமக்கள் வெளியே செல்வதற்கும் சிரமப்படுகின்றனர். மேலும் பள்ளி குழந்தைகள் பஸ் போக்குவரத்து இல்லாத காரணத்தால் பள்ளிக்கூடங்களுக்கு செல்வதற்கும் சிரமப்படுகின்றனர். மற்றும் தார் சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்படுவதால் அடிக்கடி அப்பகுதியில் விபத்து ஏற்பட்டு வருகின்றது. இது சம்பந்தமாக ஊர் தலைவர் ஜனா மற்றும் சமூக ஆர்வலர் பாலாஜி ஆகியோர் தலைமையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் பல முறை மனுக்கள் கொடுத்துள்ளனர். ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கூடிய விரைவில் தங்கள் பகுதியில் அடிப்படை தேவைகளை சரி செய்யவில்லை என்றால் ஊர் தலைவர் ஜனா தலைமையில் ஊர் பொதுமக்கள் தங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு ஆகியவற்றை திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக கூறினார்கள்.
திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் அருகே உள்ள சக்தி விநாயகபுரத்திலிருந்து சாய்ராம் நகர் நிழலி கிராமத்தில் உள்ளது எங்கள் ஊர். சாய்ராம் நகர் அரசு இந்த ஊரில் இருக்குது. எங்கள் ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது குடும்பத்தினர்கள் வசித்து வருகிறார்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை வசதிங்கிறது தெருவிளக்கு வசதி, குடிநீர் வசதி, சாலை வசதி, இதெல்லாம் ஒரு வசதிகளாக இல்லாத காரணங்கள் நிறைய இருக்கிறது. ரெண்டாவது போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கிடையாது. இந்த பக்கத்து ஊரில் செட்டிப்பாளையத்துக்கு குண்டடத்துக்கு பஸ்ஸு போகிறது வந்து எங்கள் ஊருக்குள்ளே வந்துட்டு போகணும்னு எங்கள் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாகும். இந்த விஷயமா மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனுலாம் கொடுத்துட்டோம். அவங்களாம் அதிகாரிலாம் வந்து நடவடிக்கை எடுக்க சொன்னாங்க. இது ஒரு ட்ரிப் வந்து அதிகாரிலாம் வந்து எங்கள் ஊருக்கு வந்து பார்த்துட்டு போனாங்கன்னா எங்களுக்கு எங்கள் ஊருக்கார மக்களுக்கும் இந்த அடிப்படை வசதிகள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு உறுதுணையாக வந்து எங்கள் ஊர் தலைவர் ஜனா அவர்கள் வந்து முழு முயற்சியின் பேரில் தான் நாங்கள்லாம் வந்து இந்த நடவடிக்கை.
நான் சாய்ராம் நகர் ஊர் தலைவர் ஜனாண்ணே. நாங்கள் ஏற்கனவே வந்து போராட்டம் அது இதுன்னு எல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்கண்ணே. போராட்டம் கேஸும் போட்டாங்க. அந்த போராட்ட கேஸ் இப்போ தான் போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் முடிஞ்சு போயிருக்கும் போல. நான் சாய்ராம் நகர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து ஒரு நாலஞ்சு வாட்டி மனு கொடுத்துருக்காங்க. எந்த மனுவும் இன்ன வரையும் வந்து யாரும் எந்த ஒரு இது எடுக்கல. தெருவிளக்கு இல்லை, தண்ணி இல்லை, ரோடு இல்லை, எதுவும் கிடையாது. ஆனால் உள்ள வீடு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது நானூறு வீடு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓட்டு ஐடியே எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது நானூறு ஓட்டு ஐடி இருக்கும். ரேஷன் கார்டும் மாற்றியாச்சு, எல்லாம் மாற்றியாச்சு. இந்த பிரச்சனையில வந்து யாருமே எடுத்துக்கல அப்படின்னீங்கன்னா நாங்கள் வந்து இந்த ஓட்டு ஐடி, ஆதார் கார்டு எல்லாத்தையுமே மொத்தமாகவே கலெக்டரேட்டே கொடுத்துடலான் இருக்கோம். அதுக்கு மேலே எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. லேடிஸும் சுத்தமாக போக முடியல, வர முடியல அந்த இருட்டுனால. நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம். எங்கனால என்ன பண்ண முடியுமோ எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்காண்டி தான் பத்திரிக்கையாரவங்க கிட்ட வந்திருக்கோம்.
ஊரில் வந்து எங்கள் ஊரில் வந்து சாய்ராம் நகர் அரசு வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற, இப்போ ஒரு ஒன்றரை வருடம் தான் ஆயிடுது. மஞ்சள் அருள்மிகு ஸ்ரீ மஞ்சள் மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடந்து ஒரு வருடம் தான் இருக்கிறது. மற்றும் பத்ரகாளி அம்மன் கோயில் சாய்ராம் கோயிலில் இருக்கிறது. ரெண்டாவது கணக்கம்பட்டி அவருடைய வழி சித்தர் பீடம் ஒன்று கட்டி கொண்டு வருகிறார்கள். அதுவும் கூடிய விரைவில் வந்து கூட திருவிழா நடைபெறும் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.